அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். பர்ஸில் எந்தெந்த பொருட்களை நாம் வைத்தால் நமக்கு பண ஆகர்ஷணம் என்பது ஏற்படும் அப்படின்றத. இந்த பொருட்களை வைத்தால் பண ஆகர்ஷணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் பரிகார சாஸ்திரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, இந்த பொருட்கள் வைத்தால் நமக்கு பண ஆகர்ஷணம் என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இயற்கையில் நிறைய சக்திகள் இருக்குது. அந்த சக்திகளை நம் வசம் படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு உண்டான சில பொருட்களை நம்மிடத்தில் வைத்து கொள்ளும்போது நமக்கு அந்த ஆகர்ஷணம் என்பது ஏற்படும். இந்த உலகத்தில் பணம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா வாழ முடியாது. பணம் இருந்தால் மட்டுமே தான் மற்றவர்களும் நம்மை மதிப்பார்கள். பணம் இல்லாமல் போவதற்கும் சில காரணங்கள் இருக்குது. அதாவது நம்மிடம் பணம் இல்லாமல் இருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா அதற்கு நாம் தான் காரணம். என்ன அப்படின்னா பணம் இல்லை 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 அப்படின்ற வார்த்தையை தொடர்ந்து நாம் வந்து பயன்படுத்துவோம். ஆனால் பணக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க எப்பொழுதுமே பணக்காரர்களாகவே இருப்பாங்க. அதாவது ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து பணத்தை எப்படி ஆகர்ஷணம் செய்யணும் அப்படின்ற ட்ரிக்ஸை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து பணத்தை எப்பொழுதும் ஆகர்ஷணம் செய்து கொண்டே இருப்பாங்க. இல்லாதவன் எப்பொழுதுமே இல்லாதவனாகவே இருக்கிறான், இருக்கிறவன் எப்பொழுதுமே இருக்கிறவனாகவே இருக்கிறான். எப்படின்னு கேட்டால் அதற்கு உண்டான ஃபார்முலா இதுதான். நாம் வந்து இல்லை அப்படின்ற வார்த்தையை வந்து எப்பொழுதும் பயன்படுத்திட்டே இருப்போம். அவன் வந்து இல்லை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் பணத்தை எப்படி அடையணும் அப்படின்ற வழியை, அதாவது அந்த ஒரு வழியை எதிர்நோக்கி பயணம் செய்து கொண்டே இருப்பாங்க அவங்க. அதனால தான் அவங்க கிட்ட பணம் என்பது ஆகர்ஷணம் ஆகுது, நம்ம கிட்ட ஆகர்ஷணம் ஆகிறது கிடையாது. இதை வந்து நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் வந்து எப்பொழுதுமே சொல்லக்கூடாது நாம் வந்து ஏழை, எங்கிட்ட பணமே இல்லை, கஷ்டமாக இருக்குது, கடன் வாங்கினேன், இப்படி வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா அது இயற்கைக்கு போய் சென்று அடையும். அதற்கு உண்டான அதிர்வலைகள் தான் நம்மிடம் திரும்பி வரும். இல்லை அப்படின்னா நமக்கும் திரும்பி இல்லை அப்படின்ற அதிர்வலைகள் தான் வரும். அதன் மூலமாக பணம் நமக்கு எங்கிருந்தும் கிடைக்காது. இது எல்லாம் வந்து சரியா அப்படின்னு கேட்டால் மனோரீதியாக, அதாவது சைக்காலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இல்லை இல்லைன்னு நினச்சா அதுதான் நமக்கு நடக்கும். அதனால் எப்பொழுதுமே நம்மளுடைய திங்கிங் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், எதிர்மறையாக இருக்கக்கூடாது. நேர்மறையான திங்கிங் நமக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக பணம் ஏதோ ஒரு ரீதியில் நம்மை வந்து அடைந்து கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் நிறைய பூஜைகள், நிறைய ஸ்லோகங்கள் எல்லாம் கூட இருக்குது. கனகதாரா ஸ்தோத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதை படிக்கும்போது அந்த கனக வருஷம் பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது நிஜமா அப்படின்னு கேட்டால் ஆதிசங்கர பகவத் பாதர் வந்து அதை நிரூபித்து காட்டினார். ஆதிசங்கர பகவத் பாதர் தான் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடும்போது பொன் நெல்லிக்கனிகளாக விழுந்தது. அப்போ அந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் படிக்கும்போது நமக்கு அது மாதிரி நடக்கும். அது மாதிரி அப்படின்னு சொல்லும்போது பணம் என்பது பல வழிகளில் ஆகர்ஷணமாகும். அந்த மாதிரி பணத்தை ஆகர்ஷணம் செய்வதற்கு நிறைய ஸ்லோகங்கள், நிறைய பொருட்கள் எல்லாமே இருக்குது. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சு நாம் வந்து செயல்படுத்தும் போது பணம் நம்மிடம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதை வந்து பணம் நம்மிடம் வரணும் அப்படின்ற ஒரு அதிர்வலைகளோடு உங்களுடைய மனதை நீங்கள் வச்சுட்டு இருங்க. பணம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. இந்த இல்லை அப்படின்ற வார்த்தையை வந்து பணத்திற்கு மட்டும் அல்லாமல் வீட்டில் வந்து பொருட்கள் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து நாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆக மொத்தம் இல்லை அப்படின்ற வார்த்தையே நாம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ மணி பர்ஸில் நாம் என்னென்ன பொருட்கள் வச்சுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஆண்களும் பயன்படுத்தலாம், இதை வந்து பெண்களும் பயன்படுத்தலாம். பெண்கள் வந்து அவங்களுடைய அந்த ஹேண்ட்பேக்கை வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க கூட தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு பர்ஸை வச்சு இதை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னாக்கா காய்கறிகள் வாங்குறதுக்கு மார்க்கெட் போவாங்க, மளிகை சாமான் கடைக்கு போவாங்க. அவங்க வந்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பர்ஸை வச்சுட்டு இதை வந்து மெயின்டைன் பண்ணலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா, ரெண்டு பொருட்கள் இருக்குது. மிக மிக முக்கியமான பொருட்கள் இரண்டு, மீதி பொருட்களும் இருக்குது. அந்த முக்கியமான இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னா, முதல் பொருள் கோமதி சக்கரம். ஒரே ஒரு கோமதி சக்கரம், அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ராஜ கோமதி சக்கரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த கோமதி சக்கரத்தை பர்ஸில் வைத்து கொள்ளும்போது பண ஆகர்ஷணம் என்பது ஏற்படும். எப்பொழுதுமே தண்ணீருக்கும் பணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. தண்ணீரை நிறைய செலவு பண்ணாத, பணத்தை வந்து அதிகம் செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோமதி சக்கரமும் தண்ணீரில் இருந்து தான் நமக்கு கிடைக்கும். கோமதி நதியிலிருந்து இது வந்து கிடைக்குது. அதனால் வந்து இந்த கோமதி சக்கரத்தை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று வச்சுட்டாலும் போதும், நிறைய வச்சுட்டாலும் அது உங்களுடைய விருப்பம். ஒரு கோமதி சக்கரம் இருந்தால் மிக மிக சிறந்தது. அடுத்து வந்து வில்வ இலை. இந்த வில்வ இலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நானே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், வில்வ இலையினுடைய நரம்புகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக. என்ன செய்யணும்னா, நிறைய வில்வ இலைகளை வாங்கிக்கோங்க. ஈஸ்வரன் கோவிலில் அர்ச்சனைக்காக கொடுக்கணும். அர்ச்சனைக்காக கொடுக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, மல்லிகை எண்ணெய் அப்படின்னு கடையில் விற்பாங்க, ஜாஸ்மின் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பாட்டில் மாதிரி இருக்கும், சின்னதாக இருக்கும். அந்த ஒரு ஆயிலை நீங்கள் வந்து வாங்கி இந்த இலைகள் முழுவதிலையும் தடவிட்டு, அதாவது எத்தனை இலைகள் நீங்கள் வந்து கொடுக்குறீங்களோ அர்ச்சனைக்காக, அதில் வந்து தடவி அவர்கிட்ட கொடுக்கணும். அதாவது கோயில் ஐயர்கிட்ட நீங்கள் கொடுக்கணும். அவர் வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்து முடிப்பார். அவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு வில்வ இலையை நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு கவரில் போட்டு அந்த பர்ஸில் வந்து நீங்கள் வச்சுக்கணும். இதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் நமக்கு ஆகர்ஷணம் ஆவாங்க. இந்த ஜாஸ்மின் ஆயில் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஒருவேளை அர்ச்சனை செய்யலை கோயிலில் அப்படின்னு சொன்னாக்கா நீங்களே கூட உங்கள் வீட்டிலேயே சிவபகவானுக்கு அர்ச்சனை செய்து வச்சுக்கலாம். ஆனால் கோவிலில் செய்வது அப்படின்றது சிறப்பு. ஈஸ்வரருக்கு கண்டிப்பாக வில்வ இலைகளால் அர்ச்சனை வந்து செய்வாங்க. நீங்கள் வந்து ஐயர்கிட்ட சொல்லணும், இந்த வில்வ இலைகளை வைத்து அர்ச்சனை செய்து அதிலிருந்து ஒரு வில்வ இலையை எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயருக்கு ஒரு 21 ரூபாய் கொஞ்சம் அதிகமாக காணிக்கை கொடுத்தீங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் ஸ்ரத்தையாக நமக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பார். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு பொருட்கள் மிக மிக முக்கியமானது. அடுத்து என்னென்ன பொருட்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா தாய் தந்தையர்களுடைய படத்தை வந்து வச்சுக்கலாம். அடுத்து லக்ஷ்மி நாராயணருடைய ஃபோட்டோவை நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வந்து 2 யானைகள் அபிஷேகம் செய்கிற மாதிரியான படத்தை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவு என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரர் வந்து சொர்ணத்தாலேயே ஆசீர்வாதம் செய்வார். அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா பண வரவு என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து பார்த்தா என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்னா இந்த கரண்ட் பில்லு, இந்த மாதிரி தேவையற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே பர்ஸில் வைக்கக்கூடாது. பர்ஸு வந்து ரொம்பவும் வெயிட்டாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் பர்ஸ் லேசாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது பணம் என்பது ஆகர்ஷணமாகும். முதல்ல பணம் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்களை மாற்றணும். நம்மளால் முடியாது, நம்மக்கிட்ட பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்காம எவ்வளவு கோடியாக இருந்தாலும் அந்த பணம் முழுவதும் நம்மிடம் மட்டுமே வரும் அப்படின்ற ஒரு அதாவது நம்பிக்கை, அசையாத நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கும்போது கோடி ரூபாய் வரும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாயாவது நம்மிடத்துல வரும். திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் என்பது உயர்வாக இருக்கணும். அது நடக்குது நடக்கல அது அப்புறம் அப்படின்றது சொல்லியிருக்கிறார். அதனால் உங்களுடைய எண்ணங்கள் வந்து பெரியதாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். இதன் மூலமாக பணம் என்பது உங்களை வந்து அடையும். அதனால் இந்த ஒரு ஃபார்முலா எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. பணம் உங்கள் வசம்தான். இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.